இந்தியாவில் EVM என்பது கருப்பு பெட்டி என எலான் மஸ்க் தெரிவித்ததற்கு
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்ன கோர்த்து விட்டு போயிட போல இருக்கு.
தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ராகுல் காந்தி ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் கருப்பு பெட்டி என எலான் மஸ்க் தெரிவித்ததற்கு
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன். என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க.
மேற்கு வங்கத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது.
We are making this video to understand this incident for learning purposes.
இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ரெண்டு ரயில் மோத வரும்போது அதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்ல போறேன். அதுக்கான புதிய திட்டத்தை தான் நம்ம மோடிஜி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது ரெண்டு ரயில் அப்படியே மோத வருதா, அப்படியே வரும்போது டப்புன்னு கையை நிறுத்திட்டு அப்படி அப்படி திருப்பி விட்டுறணும். அப்படி திருப்பி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு திரும்பி போயிடும். இதுக்கு நீங்க ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். ஜெய் மோடிஜி அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், இந்த ரயில் ரெண்டும் இடிக்காம தப்பிச்சிடும். அப்படியே கிட்ட கொண்டு வரணும், அப்படியே வரணும், அப்படி நின்றும் அந்த ரயில், அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொரு திட்டமும் நம்ம வச்சிருக்கிறோம். அது எப்படின்னா, அந்த ரயில் அப்படியே கிட்ட வரும்போது அப்படியே அது மெதுவாக வர வைக்கணும். அப்படி வரும்போது அது மாற்றி விட்டுறணும். இப்போ வந்து இந்த ரயில் அப்படியே கிட்ட அப்படியே வருதா, அப்படியே வரும்போது இன்னொரு ரயில் பக்கத்தில் வரும்போது ஜெய் மோடிஜி அப்படின்னு கத்துனீங்கன்னா அந்த ரயில் அப்படி நின்றும். இப்படிதான் ரயிலை நாம நிறுத்தணும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடி வந்து கடவுளுடைய அவதாரம். அவர் நினைச்சா முடியுமா? முடியும். ரொம்ப சிம்பிள்.
பிரதமர் மோடி வாரணாசிக்கு போயிருந்தாரு சில நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
அவரோட கார் அணிவகுப்பு போகும்போது கரெக்டா அவர் இருந்திருந்த கார் மேல செருப்பு தூக்கி அடிச்சிருக்காங்க. வாரணாசி மக்கள்ல யாரோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க.
நம்ம சங்கத்து உறுப்பினரா தான்டா இருக்கும். அவனுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருவோம். Definitely. Thank you.
இருக்காங்க. வாரணாசி மக்கள்ல யாரோ ஒருத்தர் அடிச்சிருக்காங்க. அது கரெக்டா அவரோட அந்த கார் கண்ணாடி மேல விழுந்திருக்கு.
தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அட பாக்கலாம்.
திரும்ப அந்த செருப்பை எடுத்த எஸ்பிஜி வீரர் மக்கள் மேலேயே தூக்கி அடிக்கிறாரு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு.
அங்க வந்து கங்கை மாதா என்ன தத்தெடுத்துக்கிட்டா அப்படின்லாம் இன்னொரு முறை தத்தெடுத்துக்கிட்டாங்களாம் பேசியிருந்தாரு.
உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
அண்ணா, இவங்க எல்லாம் பிரம்மனோட மூளையில இருந்து பிறந்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உடம்பெல்லாம் மூளை.
எங்க முன்னோர், எங்க பித்ருக்கள், அவ எல்லாம் இருக்கா பாருங்க, அவ நன்னா அறிவாளியா இருந்தா.
ஜாதியை கண்டுபிடிச்சா, மதத்தை கண்டுபிடிச்சா, புடிச்சு உங்களை எல்லாம் பிரிச்சு உங்களை எல்லாம் அடிச்சு விட்டுட்டு நாங்க நன்னா இருந்துட்டோம்.
அதனால தான் தலைமைக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நூல் போட்டுட்டு இருக்காங்களே, அப்பவே தெரியல.
யாரா இவன் சோக்கரு? இவனுங்க மண்டைய கழட்டி பார்த்தாவே 1.5 கிலோ மாட்டு சாணி தான்டா இருக்கும். இவனுங்கெல்லாம் அறிவாளிங்களா?
சூரியன் உதிக்கிறதுக்கே பிராமண சந்தியாவந்தனம் பண்ணணும்.
அடே, இவனுங்கெல்லாம் கைபர் போலான் வழியா வந்த வந்தேறிங்க தான், புரியுதா? பார்த்து நடந்துக்க.
கல்யாணம் பண்ணுமா ஐயரை கூப்பிடு, கர்மாதி பண்ணணுமா ஐயரை கூப்பிடு, எதற்கெடுத்தாலும் எதற்கெடுத்தாலும் நல்ல நேரம் கெட்ட நேரம். ஏமா ஒரு நாள்ல நம்ம மூச்சு விட்டு உயிரோட இருக்கிற எல்லா நாளும் நல்ல நாள் தானே, கெட்ட நாள்னு எப்படி இது இருக்க முடியும்? அப்படி ஒரு கேலண்டரை உருவாக்கி வைத்து எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்வை அவர்கள் தங்கள் கைப்பாவையாக வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிஞ்சுக்கோங்க.
அப்புறம் இந்த நிதிஷும் சந்திரபாபுவும் எப்ப வேணாலும் காலை வருவானுங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க, நூல் அந்திர போகுது.
கைஸ், ரீசெண்டா நான் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். அந்த ரீல்ஸ்ல ஒரு பெரிய பஞ்சாயத்தே வந்துருச்சு இந்த லைட்டர்னால. ப்ராப்பர் ஹிந்துவா இருந்தா இந்த மாதிரி ரீல்ஸ்க்காக வீடியோ போட மாட்டாங்க, லைட்டர்ல தீபம் ஏத்த மாட்டாங்க, முக்கியமான லைன். ப்ராப்பர் ஹிந்துவா இருந்தா இந்த மாதிரி ரீல்ஸ்க்காக வீடியோ போட மாட்டாங்க, லைட்டர்ல தீபம் ஏத்த மாட்டாங்க, முக்கியமான லைன்.
ஹிந்து மதம்னா என்ன வேணா பேசுறதா?
இதுல எக்ஸ்பிளேஷன் வேற, லண்டன்ல மேட்ச் பாக்ஸ் இல்லன்னு. First of all match box வந்து யூகேல இல்ல அப்படின்ட்டா நான் சொல்ல. லண்டன்ல மேட்ச் பாக்ஸ் இல்ல, லண்டன்ல மேட்ச் பாக்ஸ் இல்ல,
போடல.
ப்ராப்பர் ஹிந்துவா இருந்தா இப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல. நான் ஒரு கிறிஸ்டியன், யா அண்டர்ஸ்டாண்ட்.
ஓஹோ,
நீங்க வந்து இந்த மத கலவரத்தை கொண்டு வர வேண்டாம்.
பர்சனலா நான் பிரச்சனை பண்ணுவேன்.
இதே லைட்டர்ல ஒரு கேண்டில் கொடுத்துட்டு சர்ச்சில் போய் பத்த வைன்னு சொன்னா நான் வைப்பேன். I just feel like இது வெறும் ஒரு ஃபயர் குடுக்குற ஒரு இது.
நீ கிறிஸ்டியன் சொல்லியா தைரியமா சொல்லு.
விளக்கு பத்த வச்சது தப்பு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, லைட்டர்னு ஒரு விஷயம் வரதுக்கு முன்னாடி எல்லா படத்துலயும் பாத்திருப்போம். தம் அடிக்கணும் அப்படின்னா மச்சான் தீப்பெட்டி இருக்கா அப்படின்னு தான் வந்து கேட்பாங்களே, வத்திப்பெட்டி இருக்கா? இது வந்து வெரி காமன். பீடி குடிக்கிறதுக்குலாம் வத்திப்பெட்டி it's very common.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
நான் சொன்ன லாஜிக் படி தீப்பெட்டி வச்சு கூட நீங்க விளக்கு பத்த வைக்க கூடாது.
நான் துப்புறதுக்குள்ள இங்க போயிட்டு.
I don't know guys, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை நான் தப்பு பண்ணிருந்தா I'm sorry. But
ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமா?
2026 சட்டமன்றத்துல பாப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கூட்டணி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 காரும் நாங்கள் அதை மக்களிடம் கைப்பற்றுவோம்.
முழுக்க முழுக்க அண்ணா திமுக நாங்க ஆப்போசிட் தான். எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்க அவங்களுக்கு தான். எங்க பூர்வீகம் எல்லாமே அவங்களுக்கு 50 வயசுக்கு மேல ஆகுது, அவங்க இறந்துட்டாங்க.
ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்
முழுக்க முழுக்க பக்கா திமுக.
ஆஸ்காரோட வாங்க போறேன், இப்படி நடிக்கிற
போலீஸ்கார் தம்பி ஓகே தானே?
பைத்தியக்கார.
செட்டப்
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஓட்டு போட்டியே மை வச்சாங்களா?
நிதிஷா என்ன பண்ற?
அட வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா வச்சாங்க.
இங்க பாரு, எனக்கும் வச்சிருக்காங்க.
எல்லாம் என் நேரம் முன்னாடி.
அந்த பயம் இருக்கணும்டி, உன்னை விட்டுட்டு போவேண்டி.
என்னை விட்டு போக நீ நினைச்சா உசுரே போகுதடி.
போன வருஷம் இந்த வருஷம்
सबको नरेंद्र मोदी के नमस्कार।
நான் எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. எங்களை படிக்க வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. நாங்கள் காலேஜ் மேல் படிப்புக்கெல்லாம் எப்படி படிக்கிறது? எங்கள் அம்மா அப்பா யாருமே இல்லை. எங்களுக்கு யாராச்சும் உதவி செய்யுங்க.
இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களின் எதிர்கால நலனை கருத்திலே கொண்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியோடு பின்வரும் நிவாரணங்கள் கூடுதலாக வழங்கப்படும். பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் 18 வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா 5000 ரூபாய் வழங்கப்படும். உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா 5 லட்சம் ரூபாய் வைப்பு தொகை வைக்கப்படும். அவர்கள் 18 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.